திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார் திருமூல நாயனார் அருளி செய்த ஒன்றாம் தந்திரம் பத்து நல்குரவு.
அருளி செய்த திருமணம்
இந்த நல்குரவில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். நாமும் பத்தாம் திருமுறையை படிப்பதற்கான பேறு பெற்றோம், கேட்பதற்கான திருவருள் பூட்டி இருக்குதுன்னு கேளுங்க, பாடுங்க, படிங்க. கேட்டாலே போகிறோம், நால்வரே தெரியாது.
தெரிஞ்சுக்கணும்.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை போல் இருக்கிறவங்க இதெல்லாம் இருக்குதான்னு தெரியாது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள் இப்படிலாம் இருக்குதா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவங்களாம் யாருன்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆகையினால் அவங்களுக்காக போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எல்லாம் நல்லா ஆதரவு கொடுத்து இன்னும் மென்மேலும் எங்களுடைய சேனல் எல்லார்கிட்டேயும் போய் சேர அருள் பாலிங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கம் மருந்து. இது சிவபெருமானுடைய திருவருள். இதை சுமந்துக்கிட்டு வர்றது உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு பெரும் புண்ணியம். அதை செய்யுங்க, பாருங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் தந்திரம் பத்து நல்குரவு, பத்தாம் திருமுறை, திருமூல நாயனார் அருளியது. புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை, அடையப்பட்டார்களும் அன்பிலாரானார்.
அடையப்பட்டார்களுக்கு
கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டமில்லை, நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. போய்க்குழி தூர்ப்பான் புலா புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும் பண்டம் தேடுவீர்.
அக்குழி எக்குழி தூத்தோம் இறைவனை ஏத்தும் தூரும் அழுக்கற்ற போதே.
எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூரும் அழுக்கற்ற போதே.
கற்குழி
கற்குழி தூர கனகமும் தேடுவர், அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது.
அக்குழி யாவர்க்கும் அறியது அக்குழி தூத்தும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூதோறும் அழுக்கற்றவாறே.
அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்த பின் அக்குழி தூரும் அழுக்கற்றவாறே.
தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய கடந்தோர் ஆவி கழிவதன் முன்னே உடந்தொரு காலத்து உணர்விளக்கு ஏற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூர்க்கலும் ஆமே. அறுத்தன ஆறினும் ஆணினம் மேவி அறுத்தனர் ஐவரும் என்னிலும் துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றேனே. திருச்சிற்றம்பலம். நம்ம உறவு எப்படி இருக்கணுன்றதை சொல்லி அருமையான ஐந்து ஐந்து பாடல் தான் கொடுத்துருக்கார். அறுத்தன ஆறினும் ஆணினம் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றேனே. அவனை தவிர நம்மளுடைய வினையெல்லாம் அறுக்கிறவன் யாரும் இல்லை. அருமையான பாடல். புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை. புடவை கிழிஞ்ச என்ன பண்ணுவோம்? அதுக்கு அந்த புடவைக்கு வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சு. புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை. அறைய அடையப்பட்டார்களும் அன்பிலார் ஆனார். கொடையில்லை, கோல் இல்லை, கொண்டாட்டம் இல்லை, நடை இல்லை, நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. எவ்வளோ சொல்லியிருக்கார் பாருங்க. ஒருத்தங்கிட்ட பணம் இல்லைன்னா, கொடுக்குற தன்மை இல்லைன்னா அவனை யாரும் தேடி வரமாட்டாங்க. இவ்வளோதான் நம்மளுடைய வாழ்க்கை, இவ்வளோதான் நம்மளுடைய உறவுகளும். கொடுத்தாதான் உறவு, இல்லைன்னா உறவு நீடிக்காது. எந்த எல்லாருமே, நானும் இந்த அறுபத்தி ரெண்டு வயசுக்கு எவ்வளவோ பார்த்துட்டேன். சொந்த பந்தமெல்லாம் எங்கள் அப்பனுக்கு உழைச்ச உழைப்பு தான் இன்றைக்கும் எனக்கு நிற்கிது. நான் எல்லாருக்கும் செய்தோம், போனோம், வந்தோம், யாரும் நினைக்கல. எங்கள் அப்பன் ஒருத்தன் தான் என்னை நினச்சி இந்த குழந்தை நம்மளுக்காக எவ்வளோ பாடுபட்டுதேன்னு இன்றைக்கும் எங்கள் அப்பன் தான் என் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார். எங்கள் அப்பன் தான் எனக்கு கூட வந்துக்கிட்டு இருக்கார். சொந்த பந்தமெல்லாம் நம்ம கையில் சொத்து சுகம் இருக்கிற வரையும் தான், மற்றபடி யாரும் நம்மளை நினைக்கிறவங்க கிடையாது. இறைவன் அப்படி கிடையாது. நம்ம கையில் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளை தேடக்கூடியவன். நம்ம குழந்தை எங்கே காணுமேன்னு படைச்சவன் தான் தேடுவான். ஆகையினால திருமூலர் சொன்ன மாதிரி ஈசனையே நினைங்க, அவனை நினைஞ்சி எந்நேரமும் நெக்குருகுங்க. அவனுடைய திருவருளால் நம்மளுக்கும் நற்பேறு நற்கதி எல்லாமே கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.